அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது பிப்ரவரி மாதம் புதன்கிழமை 19ஆம் தேதி, குரோதி வருடம் மாசி மாதம் 7ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:33 வந்து உதயமாகுது. திதி இன்று காலை 6:13 சஷ்டி திதி. அது வரைக்கும் காலையில் 6:13 வரைக்கும் சஷ்டி திதி இருக்குது. அதற்கு பிறகு சப்தமி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று காலை 9:26 வரை சுவாதி நட்சத்திரம். அதற்கு பிறகு விசாக நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நான் அமிர்தாதி யோகம் வந்து பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் சித்த யோகம் இருக்கு. நாம யோகம் இன்று காலை 8:42 வரை விருத்தி நாம யோகம். அதற்கு பிறகு துருவம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 6:15 வரை வனிசை கரணம். அதற்கு பிறகு இரவு 7:09 வரை பத்திரை கரணம். அதற்கு பிறகு பவகரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று காலை 9:27 வரை உத்திராட்டாதிக்கு இருக்கு. அதற்கு பிறகு ரேவதி நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் 9:30 10:30 வரை இருக்கு. மதியம் 1:30 2:30 வரைக்கும் இருக்கு. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:30 11:30 வரைக்கும் இருக்கு. சாயந்தரம் 6:30 இரவு 7:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்கு. ராகு காலம் மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை இருக்கு. குளிகை காலம் 10:30 மதியம் 12 மணி வரை இருக்கு. யமகண்டம் காலையில் 7:30 9 மணி வரை இருக்கு. சூலம் வந்து வடக்கு திசை. பரிகாரம் வந்து கொஞ்சம் பால் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினைச்சு அந்த பாலை குடிச்சிட்டு நீங்கள் வடக்கு திசை நோக்கி பயணம் செஞ்சாலும் உங்களுக்கு அந்த காரியங்கள் வந்து தடங்கள் இல்லாமல் நடக்கும். சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் பால் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து சேராமல் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஓரைகள் பார்க்கலாம். காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை புதன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சந்திரன் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சனி ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை குரு ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை செவ்வாய் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சூரியன் ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை சுக்கிரன் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை புதன் ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை சந்திரன் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சனி ஓரை, 4 மணிலேருந்து 5 மணி வரை குரு ஓரை, 5 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரை செவ்வாய் ஓரை. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்தெந்த வேலைகள் வந்து இன்றைக்கி செய்யலாம், எந்த கடவுளை வந்து நம்ம வழிபாடு பண்ணலாம்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி புதன்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுறது நல்லது. அதே போல் நமக்கு வந்து இன்றைக்கி எந்தெந்த வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கால்நடைகள் வாங்குறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே போல் வாகனங்கள் வாங்குறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. மந்திரங்கள் வந்து படிக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. கிணற்றை வந்து தூர்வாடுறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி அக்னி சம்மந்தப்பட்ட நமக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு இதில் வந்து யாகம் வளர்த்தணும் அல்லது நம்ம அக்னி சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம செய்யணும் அப்படின்னா அந்த வேலைகள் செய்ய இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. சிற்ப வேலைகள் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. திருமண சம்மந்தப்பட்ட வேலைகளில் வந்து பணிகளில் ஈடுபடுறதுக்கும் நமக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. துணிமணிகள் வாங்குறதுக்கு வந்து இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.